ஹாய் ஹலா வியூவோஸ் எல்லோருக்கும் வணக்கம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கமற்றம் மற்றும் வெளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கேட்டுப்பிடி சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்படி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலையும் வெளியோட விலையும் குறைஞ்சிருக்கு வாங்க எவ்வளோ குறைஞ்சிருக்குன்னு பார்க்கலாம் தங்கம் விலை குறையும் பொழுதே வாங்கி வைத்துக்கொள்வது மிக மிக நல்லது ஃபர்ஸ்ட் நம்ம எயிட்டீன் கேரட் கோல்டு ப்ரைஸ் பார்க்கலாம் ஒரு கிராம் கோல்டு ப்ரைஸ் நாலாயிரத்தி எட்நூற்றி இருபத்தி மூணு ஒரு கிராமுக்கு ஆறு ரூபாய் குறைஞ்சிருக்கு ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் முப்பத்தி எட்டாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி அஞ்சு ஒரு சவரனுக்கு நாற்பத்தி ஒன்பது ரூபா குறைஞ்சிருக்கு தற்போதைய நிலவரத்தின்படி ட்வெண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டு ப்ரைஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் ஒரு கிராம் கோல்டு பிரைஸ் ஆறாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஒன்று ஒரு கிராமுக்கு பதினாறு ரூபாய் குறைஞ்சிருக்கு ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் ஐம்பத்தி ஓராயிரத்தி நானூற்றி நாற்பத்தி எட்டு ஒரு சவரனுக்கு நூற்றி இருபத்தி எட்டு ரூபாய் குறைஞ்சிருக்கு தற்போதைய நிலவரத்தின் படி டொண்ட்டி டூ கேரட் கோல்டு ப்ரைஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் ஒரு கிராம் கோல்டு ப்ரைஸ் ஐயாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ஒரு கிராமுக்கு பதினஞ்சு ரூபாய் குறைஞ்சிருக்கு ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் நாற்பத்தி ஏழாயிரத்தி நூற்றி அறுபது ஒரு சவரனுக்கு நூற்றி இருபது ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்றைக்கி குறைஞ்சிருக்குங்க